தற்போதைய உடனுக்குடன் செய்தியில் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை, தச்சநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் மழை பெய்து வருகிறது. கத்திரி வெயில் தகித்து வந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், நெல்லையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. மக்கள் இதனை எவ்வாறு வரவேற்கிறார்கள்? விவசாயிகளுக்கு இந்த மழையானது எந்த அளவுக்கு பேருதவியாக இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே கடுமையான வெயில் என்பது வாட்டி வந்தது. குறிப்பாக அக்னி நட்சத்திரம் வெயில் என்பது நெல்லை மாவட்டத்தில் தினந்தோறும் 100 டிகிரிக்கு மேலாக Tirunelveli, பாளையங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வெப்பம் வந்து பதிவானது. இந்த நிலையில் இன்று அவர்கள் பொதுமக்கள் காலை மற்றும் பிற்பகல் பகுதியில் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியே வருவதில் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியிருந்தார்கள். அப்படியே பொதுமக்கள் வந்தாலும் கூட குளிர்பான கடைகளை தேடி செல்லக்கூடிய சூழ்நிலை தான் இருந்து வந்தது. இந்த நிலையில் நெல்லையில் கடந்த சில தினங்களாக பரவலாக மழை பெய்த நிலையில் மாலை வந்து திடீரென வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து லேசாக மழை பெய்ய துவங்கியது. பின்னர் நேரம் செல்ல செல்ல இடி மின்னலுடன் கனத்த மழை என்பது பெய்தது. இந்த பலத்த மழையின் காரணமாக பல்வேறு சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதேபோல் தச்சநல்லூர், மேலப்பாளையம், NGO colony, Perumalpuram உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இதனால் வந்து நெல்லை மாநகர பகுதியில பல்வேறு பகுதிகளில் வந்து அதிகமான கனமழை என்பது பெய்ததன் காரணமாக மின் தடைகளும் வந்து ஏற்பட்டது. இதனால் பொதுமக்களும் மிகப்பெரிய சிரமத்துக்கு வந்து ஆளானார்கள். தொடர்ந்து Tirunelveli மாநகர பகுதியில் பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.